Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் முப்பத்தி ரெண்டு சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. டோட்டலாக முப்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. தார் ரோடு ஃபேஸுங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இதுதான் வில்லேஜுங்க. இந்த முப்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கராங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா திருப்பூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அதையொட்டி அந்த லேண்டு வந்துருங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ரெண்டு சைடுமே வாங்கிட்டாங்க. ஒரு சைடு ஐம்பது சென்ட் இருந்துச்சுங்க, அதுவுமே சேல் ஆயிடுச்சுங்க. இனி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருந்துச்சுங்க, அதுவுமே சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பூமியோட ஒரு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதனால் இந்த பூமியை சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நம்ம வாங்கி போர் ஓட்டலில் ஒரு முந்நூறு டு நானூறு அடியிலே தண்ணி வந்துருங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் குண்டடம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. அதே மாதிரி உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூர்லேருந்து வரலாங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. ரெண்டு ரோடுமே பஸ் ரூட்டுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. பஸ்ஸுலேயே வந்துக்கலாங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன பட்ஜெட்டில் தார் ரோட்டு மேலே எங்கேயுமே இருக்காதுங்க. இது புதுசாக வந்திருக்குதுங்க. முப்பத்தி ரெண்டு சென்ட்டுமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே பூமி இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் முப்பத்தி ரெண்டு சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை பக்கத்தில் ஒரு ஏக்கரா பெட்டு வேணாலும் இருக்குது, அது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. Thank you.